நாட்டில் தற்போது போதைப்பொருள் பாவனை வேகமாக அதிகரித்து வருகின்றது. கடந்த 7 மாதங்களில் மாத்திரம் 1,25,000 பேருக்கு கிட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்த நிலையில பல மாற்றங்கள் நாட்டில் ஏற்படும் என்று மக்கள் எதிர்பார்த்த நிலையில இந்த போதைப்பொருள் பாவனை தொடர்பில் எந்தவித மாற்றமும் இன்னும் ஏற்படவில்லை. தொடர்ச்சியாக போதைப்பொருள் பாவனை அதிகரித்து கொண்டுதான் செல்லுகிறது. குறிப்பாக வடமாகாணத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுபவர்களும் சரி, போதைப்பொருள் பாவனையால் போதைக்கு அடிமையாகின்றவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறது. இது தொடர்பான மேலதிக விடயங்களை இந்த காணொளியில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். போதைப்பொருள் குற்றங்களுக்காக கடந்த 7 மாதங்களில் 1.25 லட்சம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 ஜனவரி 1ஆம் திகதி தொடக்கம் செவ்வாய்க்கிழமை வரையான காலப்பகுதியில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 1,22,913 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 2025 ஜனவரி முதல் செவ்வாய்க்கிழமை வரையான காலப்பகுதியில் 9,28,787 கிலோ ஹெரோயின், 13,96,709 கிலோ ஐஸ், 1,11,92,823 கிலோ கஞ்சா, 27,836 கிலோ ஹொக்கைன் மற்றும் 3,81,428 கிலோ ஹாசிஸ் ஆகியவை போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகுதியாக செவ்வாய்க்கிழமை முழுவதும் மேலும் பல சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நடவடிக்கைக்காக இலங்கை போலீஸ், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகள் இணைந்து கொண்டுள்ளன. சோதனை நடவடிக்கையின் போது 25,111 பேர் சோதனை செய்யப்பட்டனர். மேலும் 7,734 மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 10,128 வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதன்படி இந்த நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றங்களுக்காக 948 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த சோதனைகளின் போது குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்ட 13 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு இந்த சோதனை நடவடிக்கையின் போது 3 சட்டவிரோத துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்காக போலீஸ் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படை உறுப்பினர்கள் உட்பட 6,695க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் பங்கேற்றுள்ளனர். நாட்டில் தொடர்ச்சியாக போதைப்பொருள் பயன்பாடுகளும் போதைப்பொருள் கடத்தல் சம்பவங்களும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. சரியான சட்ட நடவடிக்கைகளின் மூலம் இந்த போதைப்பொருள் நடவடிக்கைகளை நாட்டில் கட்டுப்படுத்துவதன் மூலம் இனிவரும் சமுதாயமும் இளைஞர் யுவதிகளும் நாட்டில் ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும்.